வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கப்பரிவார் கும்பலுக்கு எதிராக மக்கள் சும்மா அதிரடியா சரவடியா களத்துல நிக்கிறாங்க. எல்லா கட்சிகளும் ஒரே அணியில நின்று சும்மா அசத்தலா போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுவும் திமுக கூட்டணி கட்சி சும்மா களமாடி கதற விட்டுட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கிற அண்டை மாநிலத்தவர்கள், பக்கத்துல இருக்கிற மாநிலத்தவங்க, குறிப்பாக கர்நாடக மக்கள், என்ன அடிடா பாஜகவுக்கு இந்த அடி அடிக்கிறாங்களே, இப்படி ஒரு லீடர் தாண்டா நமக்கு வேணும், எப்படி ஸ்டாலின் அவர்கள் அடிச்சு ஆடுறாரு அப்படின்னு கொண்டாடி தீர்த்து பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போதே நமக்கே சந்தோஷமா இருக்கு, பரவாயில்ல, மற்ற மாநிலங்களுக்கும் நாம் முன்னுதாரணமாக இருக்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அன்னை சீமான் பல்டி அடிச்சிருக்காருங்க, பயங்கரமா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. என்னையா நடக்குது தமிழ்நாட்டுல? அதுலயும் குறிப்பா பத்திரிகைக்காரங்க கேட்டிருக்காங்க, திமுக ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்களாம்ல அப்படி சொல்றாங்கல்ல பாஜக காரங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? பண்ணிருவானா? பண்ண விட்டுருவோமா? சரியா பண்ணட்டியா, அடுத்து யாருக்கு வருவா? திமுக தான் கட்டாயம் ஜெயிக்கும், என்ன பண்ணி போடுவ நீ அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காரு. என்னையா நடக்குது? போன வாரம் வரையும் பெரியார உம்பளுத்த, நேத்து வரைக்கும் எல்லா அழிச்சாட்டியும் பண்ண, திடீர்னு என்னையா அப்படின்னு நமக்கே ஷாக் ஆகுற அளவுக்கு அண்ணன் பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. பேசாம விடலாமாங்க? தமிழ்நாட்டுக்கு எதிராக மிகப்பெரிய சூழ்ச்சியை, சதியை பாஜக பண்ணிட்டு இருக்கு. நாங்க காட்டுற இடத்துல கையெழுத்து போடு, இல்லைன்னா உனக்கு தர வேண்டிய பணத்தை தரமாட்டோம், நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோ, நீ என்ன வேணாலும் பண்ணு அப்படின்னு மிரட்டுதுங்க, பிளாக்மெயில் பண்ணுதுங்க. நம்ம என்ன கையில விரல வச்சுக்கிட்டு சூப்பிட்டு இருக்கிற பச்சை குழந்தையா, எதுவுமே தெரியாம இருக்கிறதுக்கு அடிச்சு ஓட விடுற அரசியல் வச்சிருக்கிறவங்க இந்த பாஜக ரயில்வே காட்டு கும்பலுக்கெல்லாம் பயந்துருவோமா? இல்ல மிரண்டுருவோமா? இல்ல ஐயோ பணம் போயிருமேன்னு அச்சப்படுவோமா? வேறால பாரியா, நம்ம அடிச்சு ஆடுறோங்க. இதை பாக்குற பக்கத்து மாநிலத்துல யார் யா அவங்க? பாஜகக்காரனை அடிச்சு ஓட விடுறாங்க, அவன் தான் நெஞ்ச நிமித்தி நிற்பான், இவங்க நெஞ்சாங்குட்டிலே மிதிச்சு ஓட விடுறாங்களே அப்படின்னு நம்மளை பார்த்து பயங்கரமா பேசிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அதுலயும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டார்லே, எந்த மொழிக்கும் என் மொழி சளைச்சது கிடையாது, என் மொழி எந்த மொழிக்கும் சளைச்சது கிடையாது, நாங்கள் புதைந்திருக்கிற வரலாற்றை மண்ணை நோண்டி அகழ்ந்து நாங்கள் தோண்டி எடுத்து உயிர்ப்பித்து கொண்டு இருக்கிறோம், எங்கிட்டலாம் நீ வச்சுக்கிறாத, என் மொழிக்கு ஈடா இல்லையா அந்த உலகத்துல அப்படின்னு அடிச்சாரா. அதை கொண்டாடுறாங்க பாரியா, சொந்த மொழியை எப்படி கொண்டாடுறாரு பாரியா, என்ன மாதிரி எடுத்து பேசுறாரு பாரியா. பிற மொழி துணை இல்லாம தனிச்சு வாழ்ற எங்க மொழிகிட்ட ஏதாவது வச்சுக்கிட்டீங்கன்னா நடக்கிறதே வேறன்னு செம்பிருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டாரா. இது பாக்குறதுக்கு பக்கத்துல இருக்கிற கர்நாடக மக்களுக்கு பயங்கரமா தெரியுது. ஏன் அப்படி தெரியுதுன்னா, போன ஆட்சியிலே, அதாவது பாஜக ஆட்சியிலேயே புதிய கல்விக் கொள்கை கையெழுத்து போட்டு எல்லாத்தையும் முடிச்சு விட்டு போயிட்டானுங்க. அதுக்கு பிறகுதான் காங்கிரஸ் வருது. இப்படி எல்லாத்தையும் முடிச்சு விட்டு போனதுனால புதிய கல்விக் கொள்கை அங்க இம்ப்ளிமெண்ட்டுக்கு வருது. அப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்? பாஜகவுடைய கை ஓங்கி இருக்கும், மும்மொழி கொள்கை வரும், அங்க இருக்கிற குழந்தைங்க கஷ்டப்படுவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தைங்க எல்லாம் ரொம்ப சுமையா இருப்பாங்க.
ஆனா வடநாட்டுல ஒரு பள்ளிக்கூடத்துலயும் நம்முடைய மொழி, தென் மாநில மொழிகள் எதையுமே கத்துக்க மாட்டாங்க. இதை மைண்ட்ல வச்சுதான் அவங்க பேசுறாங்க. ஏய் சரியான ஆளியா, என்ன அடி அடிக்கிறாரு, ஐயாயிரம் கோடி நாங்க தரமாட்டோம், உனக்கு ஐயாயிரம் கோடி கிடையாது அப்படின்னு ஒன்றிய அரசினுடைய கல்வித்துறை அமைச்சர் மிரட்டுறாரு. ஹே நீ என்ன ஐயாயிரம் கொடுக்கறது, பத்தாயிரம் கொடுத்தா கூட நான் மாட்டேன்னு தான் சொல்லுவேன், கையெழுத்து போட மாட்டேன். அது நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கையா இருந்தாலும் சரிதான், பி எம் ஸ்ரீ அப்படின்ற கொள்கையாக இருந்தாலும் சரிதான், எதா இருக்கட்டும், மும்மொழி கொள்கை எதாவது இருக்கட்டும், கையெழுத்து போட மாட்டேன். ஏன்னா என்னுடைய குழந்தைகள், என்னுடைய மாணவர்கள் படிக்க முடியாம அவங்களுடைய கனவுல மண்ணள்ளி போடுற அயோக்கியத்தனத்தை நான் செய்ய முடியாதியா, வந்து பாரு அப்படின்னாரா. அது அவங்க கொண்டாடாங்க. எங்க ஊர்ல எல்லாம் செய்யறதுக்கு ஆளே இல்லைங்க, தலைவர் இல்லைங்க, போராட வழியே இல்லைங்க. அங்க நின்னு என்னங்க அடிச்சு ஆடிட்டு இருக்காரு முதலமைச்சர். பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் கையெழுத்து போட மாட்டேன்னு அப்படி பந்தாவா அடிக்கிறாருங்க, யாருங்க அவரு அப்படின்னு போட மக்கள் என்ன சொல்றாங்க, நம்ம ஆளுங்க இவங்க இப்பதான் முத முதல்ல முதுகெலும்பு இருக்கிற ஆளுகளை பார்த்திருப்பாங்க போல இருக்கு. அதுவும் போராடக்கூடிய, எதிரியை எதிர்த்து தைரியமா நிக்கக்கூடிய முதுகெலும்பான ஒரு மனிதர்களை, ஒரு சமூகத்தை பார்த்திருப்பாங்க போல இருக்கு. அதனாலதான் கர்நாடக மக்கள் இவ்வளவு கதறாங்க அப்படின்னு நம்ம ஆளுங்க ரெண்டு மூணு லேசா அப்படி ச அப்படி கேலி பண்ணிட்டு போறாங்க. உண்மை என்னன்னா கர்நாடகத்துல ஒன்றும் போராட்டத்துக்கெல்லாம் கம்மி கிடையாது. ஆனா காங்கிரஸ் வர்றதுக்கு முன்னாடியே பாஜக சகலத்தையும் முடிச்சு வச்சுட்டு போயிடுச்சு. அதனால எதுவுமே பண்ண முடியாம முழிச்சுட்டு உட்கார்ந்துருக்கு கர்நாடக அரசு. அதனால அங்க போராட்டம் இல்லாம அது பாட்டு கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இங்க அப்படி கிடையாது. பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் மாட்டேன், அதுக்கப்புறம் நீ ரொம்ப என்ன சீண்டுன்னு வச்சுக்கோவே, அடிச்சு தூக்கி உனக்கு வரி கொடுக்காம கதற விட்டுருவேன், பாக்குறியா, ஒரு நொடியில இதெல்லாம் முடிச்சிருவேன். ஆனா என்ன, நான் ஜனநாயகத்தை நம்புறேன். ஜனநாயகத்தை நம்புறதுனாலதான் நாங்க இன்னமும் அமைதியா இருக்கோம். கொடுத்து பெறுவதுதான் மாநில சுயாட்சி, கூட்டாட்சி தத்துவம் நினைச்சுக்கிட்டு நாங்க அமைதியா இருக்கோம்னு நம்ம ஸ்டாலின் சொன்னாரா, அது வேற லெவல்ல ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, சும்மா தெறிக்க விடல. அதுல ஒரு கன்னடக்காரர் கேக்குறாரு, ரெடி ஸ்டார்ட், அடிச்சு நொறுக்குங்க, நெருப்ப கக்குவோம். ஏங்க தமிழ்நாடையோ கன்னட மொழியோ வேற எந்த மாநிலத்திலயோ கத்து கொடுக்குறானா நாம ஏங்க கத்து கொடுக்கணும்? அவங்க கடுப்பாகி பாஜகக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இத நம்ம மொழி பேசாத அவன் மொழியை நான் ஏன் படிக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க பக்கத்துல இருக்கிற மாநிலத்துல. அதுலயும் பல பேர் சொல்றது, ஏங்க உங்க முதலமைச்சர் பாராட்டுக்குரியவருங்க, எம் கே ஸ்டாலின் மக்கள் பக்கம் நின்னு யோசிக்கிறாரே, கதற விடுறாரே பாஜக காரனை, வந்து படுறான்றாரே, இது வேற லெவல் எதிர்ப்புங்க அப்படின்னு அவங்க ஆச்சரியமா பாக்குறாங்க. அதுலயும் சிலர் என்ன சொல்றாங்க தெரியுமா, இது மாதிரி இருக்கணுங்க, இந்தியாவில இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்திலையும் முதலமைச்சர்கள் இப்படி அப்படி நின்னு அடிக்கிறவங்களா இருந்தா கூட்டாட்சி தத்துவத்தை காப்பாத்தலாம்ல, எல்லா மாநிலத்திலும் இப்படி தலைவர்கள் இருக்கணுங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுலயும் சில பேர் பண்றாங்க, கொடுங்கோலர்களே, யாரு பிஜேபி காரன், கொடுங்கோலர்களே, எங்களுக்கு எதிராக நீங்கள் நிபந்தனை விதிக்க முடியாது, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. நம்ம சொல்லல, கர்நாடக மக்கள் சொல்றாங்க, எங்களுக்கு எதிராக நீங்கள் நிபந்தனை விதிக்காதீங்க, நாங்க போராடினா நீ எல்லாம் தாங்க மாட்ட அப்படின்னு பயங்கரமா கோபமா இருக்காங்க. ஆக பாஜகவை எதிர்த்து ஸ்டாலின் அவர்களைப் போல முதுகெலும்பு உள்ளவர்களாக தலைவர்கள் இருக்க வேண்டும், இவரை போன்ற தலைவர்கள் எங்களுக்கும் வேண்டும் என்று அவர்கள் பேசுவதை, போடுவதை, ட்ரெண்ட் செய்வதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க. போராட்டத்தை இந்த சமூகம் அங்கீகரிக்கிறது. இதுக்கெல்லாம் இடையில தான் திடீர்னு அண்ணன் பிரஸ் மீட்ல இருக்காரு. அண்ணன் திடீர்னு என்னங்க, காலைல எந்திரிச்சு பல்லு விளக்குனா ஒரு பிரஸ் மீட்டு, தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் பண்ணுவாரு. அது மாதிரி இன்னைக்கும் பிரஸ் மீட் பண்ணியிருக்கிறாரு. தொடர்ந்து இந்த நாலு நாளா தமிழ்நாட்டை முடிச்சிருவோம், தமிழ்நாட்டை கடைச்சிருவோம், தமிழ்நாட்டை க என்ன தமிழ்நாட்டை ஆட்சியை கலைச்சிருவாங்களா? நீ ஒரு பூச்சியை கூட பிடிக்க முடியாது, நீ என்ன ஆட்சியை கலைக்கிறது, ஆட்சியை கலைச்சிருவோம் உங்களை பாருங்க அப்படின்னு மிரட்டல் விட்டுட்டு இருக்கு இந்த காவி சங்கி கும்பல்லாம். பயந்துட்டானுங்க போல இருக்கு ரொம்ப. அதை கேள்வியா கேட்கிறாங்க, என்னங்க திமுக ஆட்சியை கலைச்சிருவோம் கலைச்சிருவோம்னு சொல்லிட்டு இருக்காங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சீமான்ட்ட போய் கேட்க, வரி கட்ட முடியாதுன்னு நாங்க சொல்றதுனால நீங்க எங்க ஆட்சியை கலைச்சிங்கன்னா வாங்கடா பாத்துக்கலாம், நீங்க என்ன பண்றீங்கன்னு நாங்க பாக்குறோம். வழக்கம் போல அண்ணன், நாங்க வரி கட்ட முடியாதுன்னு சொன்னா நீங்க எங்க ஆட்சியை கலைப்பீங்களா? அப்படியே கலைச்சிட்டு என்ன பண்ண போறீங்க? அடுத்து தேர்தல் வரும்ல, அதுலயும் திமுக தான் ஜெயிக்கும், போற போக்குல நின்று அடிச்சு ஜெயிப்பாங்கயா. அதுலயும் ஒரு வார்த்தை சொன்னார், மான தமிழர்கள் மீண்டும் திமுகவிற்கே ஓட்டு போடுவார்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. பிரஸ் மீட்ல நின்னவனுக்கே நெஞ்சு வலி வந்துருச்சான், என்னையா அது திடீர்னு அண்ணன் இந்த பக்கமா நின்று அடிச்சுக்கிறாரு அப்படின்னு. எனக்கு பரவாயில்லைங்க, கொஞ்சமாவது மூளையோட பேசுறாருன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். அவர் என்ன சொல்றாரு, ஒருவேளை ஆட்சி இழந்திருந்தா மான தமிழ் பிள்ளைகள் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, எங்களை எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுட்டு, ஒன்றிய அரசு ஆட்சியை கலைக்கும், ஒன்றிய அரசு எங்க மேல நெருக்கடியை கொடுக்கும், ஒன்றிய அரசு எங்களை பிளாக்மெயில்னா பண்ணி ஆட்சியை கலைச்சா அதை வேடிக்கை பார்க்கறதுக்கு நாங்க என்ன மானம் கெட்டவங்க ஐயா? நாங்க மானம் கெட்டவங்களா? அப்படி நாங்க ஓட்டு போடாம இருக்க மானம் கெட்ட, உணர்வு கெட்ட, அறிவு கெட்ட தமிழர்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. வா, வேற லெவலுங்க. நாங்க அப்படி ஓட்டு போடாம இருக்கிறதுக்கு நாங்க என்ன மானம் கெட்டவங்களா, அறிவு கெட்டவங்களா, உணர்வு கெட்டவர்களா இந்த தமிழர்கள்? என்ன நினைச்சிட்டு இருக்க? நாங்க ஓட்டு போடுவோம்யா திமுகக்கு. ஏ சாமி, யாரையா நீ எல்லாம் திடீர்னு எங்கிருந்தியா வந்துச்சு இந்த முனைப்பு? அடுத்து ஒரு போடு போட்டாரு, திமுக ஆட்சியை கலைச்சு பாருயா, கலைச்சு பாரு, திமுக ஆட்சியை கலைச்சு பார்த்தா இங்க பாஜகவுக்கு ஒத்த ஓட்டு விழுகாது, அடிச்சுக்கலாமா அப்படின்னு சொடக் போட்டிருக்காருங்க அண்ணே. ஆக திமுக ஆட்சியை கலைச்சா நானே ஓட்டு போடுவேன், அதான் அண்ணனுடைய பேச்சில் இருந்தது. நாங்க என்ன மானம் கெட்டவங்களா, நாங்க என்ன தன்மானமற்றவர்களா, நாங்க ஓட்டு போட்டு திமுகவை ஜெயிக்க வைப்பையா, பாக்குறியா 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 அப்படின்னு இருக்காரு. எனக்கு ஒரு சந்தோஷம்ப்பா, பக்கத்துல இருக்கிற மாநிலத்துல இருக்கிற நண்பர்கள், நம்முடைய உறவுகள் எல்லாம், திராவிட இனம் எல்லாம் ஒட்டுக்கா பாஜகவுக்கு எதிராக உணர்வை எழுச்சி பெற செஞ்சிருக்கு. நம்முடைய போராட்டம் நம்முடைய சகோதரர்களை எல்லாம் இன எழுச்சி பெற செய்யிருக்குன்னா அது முதல்ல நமக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய வெற்றியா தான் நான் பாக்குறேன். அதோட நமக்கு எப்பவுமே குடசல கொடுத்துட்டு இருக்கிற எதிரில் நின்று இடத்தவாது உளறிக்கிட்டு இருக்க சீமானையும் யோசிக்க வச்சிருக்கு. விட்டோம்னா அவன் உள்ள வந்துருவான், சேர்ந்து நின்று அடிக்கணும்னு யோசிக்க வச்சிருக்குன்னா நல்லது தானே. சும்மா கதறிக்கிட்டு இருக்க சீமான் ஒரு நாளைக்கு நல்லது பேசியிருக்காப்புல இல்ல, நான்லாம் ஹாப்பிப்பா.